என்ன சொல்றாருன்னா, சமஸ்கிருதம் செத்த மொழி.
Oh, hi.
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு.
Wait a minute. Who are you?
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு. ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இலங்கை மன்னன் ராவணன் வந்து அரக்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் வந்து குலத்தால் பிராமண குலம். பிராமணராக பிறந்தாலும் குணத்தால் அரக்கன். அதே போல இங்க இந்த தெலுங்குன்னு ஒருத்தர் இருக்கார், தூ முதல்வர் ஓங்கோல் பார்ட்டி. அவர் வந்து அந்த அரக்க சுபாவத்துடன் சுத்திட்டே இருக்கார். ஏன்னா ஒரு முறை சொன்னாரு, சனாதனம் வந்து டெங்கு மலேரியா மாதிரி ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இந்தியா முழுக்க கோர்ட்டு படி போயிட்டு இருக்குது. இப்ப அடுத்து சொல்லியிருக்காரு, அதை மறைமுகமா சொல்லியிருக்காரு. நம்ம இந்த கருணாநிதி பேசும்போது சொல்லுவாரு, அவரு இதுல எதிர்கட்சி தலைவியா இருக்கும்போது, எதிர்கட்சியில் இருக்கும்போது ஜெயலலிதாவை சொல்லுவாரு, அடங்கா பிடாரி, அத்துமீறியவள் அப்படின்னு சில ஆபாச வார்த்தைகள் எல்லாம் சொல்லிட்டு, இப்படியெல்லாம் எனக்கும் சொல்ல தெரியும், ஆனால் நாகரீகம் கருதி நான் சொல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாரு. இது கருணாநிதி தனம். அதே கருணாநிதி தனத்தை udhayanidhi கடைபிடிச்சிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, சமஸ்கிருதம் செத்த மொழி.
ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு.
Wait a minute. Who are you?
எந்த சமஸ்கிருதத்தை சொல்றாரு? இந்தியா முழுவதுக்கும் இந்தியர்களின் கலாச்சாரம் பண்பாட்டை ஓங்கி ஒலிக்கும் ஆலயங்களில் உச்சரிக்கும் சமஸ்கிருத மந்திரத்தை செத்த மொழின்றார். ஏன்னா நேரடியா வந்து இந்து மதத்தை சொன்னோம்னா ஏற்கனவே அடி வாங்கினார். அந்த வடமொழி வடநாட்டு சைடுல செருப்பால் அடிச்சாங்க அந்த உருவ இதுக்கெல்லாம். அதே போல மற்றொரு நிகழ்வு வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த கருணாநிதி தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு சமஸ்கிருதத்தை செத்த மொழி, எங்க ஆலயங்களில் எங்கள் தெய்வங்களை வழிபடும் மொழி உனக்கு வந்து செத்த மொழி. சரி, உருது மொழி, அதாவது அரசாங்கத்தால் உருது மொழி பள்ளிக்கூடங்கள் நடத்தப்படுவது ஏன்? உருது மொழி என்ன மொழி? இப்ப தெலுங்கு பள்ளிக்கூடம்லாம் இருக்குது, அது தெலுங்கு ஆந்திரா அரசாங்கம் நடத்திட்டு இருக்குது. மலையாள பள்ளிக்கூடம் கேரளா அரசாங்கம் நிதி உதவி பண்ணுது. ஆனால் தமிழகத்தில் உருது பள்ளிகள் அரசு நிதியில் அரசாங்கத்தால் நடத்தப்படுவது ஏன்? சமஸ்கிருதம் செத்த மொழி. 2005ல அவங்க தாத்தா வந்துட்டு கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது சமஸ்கிருதத்துக்கு ஏன் வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுத்தீங்க? அப்போ உங்களுக்கு இப்ப இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசணும், அதை நேரடியா பேச தைரியம் கிடையாது. அதனால பொட்டத்தனமா இப்படி பின்னாடி சொல்லிட்டு அலைகிறீங்க செத்த மொழி இந்த மொழின்ட்டு. அப்ப ஆங்கிலேயத்தை என்ன மொழின்னு சொல்றது? அடிமை மொழின்னு சொல்லலாமா? நம்ம அடிமைப்படுத்த வந்த மொழி தானே ஆங்கிலேய மொழி. திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னைக்கு இந்த அடிமை மொழி நம்மளை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருக்குது. எங்கும் பார்த்தாலும் இங்கிலீஷ், எதுல பார்த்தாலும் இங்கிலீஷ், இங்கிலீஷ் ஆங்கிலம் கலப்படம் என்று ஏதாவது ஒரு வார்த்தை பேச முடியுதா இப்ப?
அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான நிலையில் கொண்டு வந்து நிறுத்தியது இந்த திராவிட மொழி. கேவலமான நிலையை கொண்டு நிப்பாட்டியது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட பேசுறவங்க. அதாவது அடிமை மொழி ஆங்கிலத்தை வாழ வைக்க தமிழை வந்து சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தது பிறகுதான் பாத்தீங்கன்னா அடிமை மொழியை தூக்கி பிடித்து தமிழ் மொழியை சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழி பேசுபவர்கள் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது. தமிழ் வழி படிக்கிறவங்களுக்கு வந்து பாஸ் பண்ண முடியுது, தமிழ் மொழி தமிழ் வழியில படிக்கிறவங்க வந்து தேர்ச்சி பெற முடியல. அப்போ இந்த அரசாங்கம் என்பது சரி, இன்னொன்னு கூட சொல்லுங்க, இந்த திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு அலைகிறாங்க. ஒரு இனம்னா அதுக்கு ஒரு மொழி இருக்கணும். இந்த திராவிடத்துக்கு என்ன மொழி இருக்குது? இந்த அடிமை மொழி ஆங்கிலத்தை தவிர. அதனால இந்த அதாவது சொல்ல நேரடியா தாக்க துணிச்சல் என்று இந்து மதத்தை முதுகுல குத்துற இந்த எச்சத்தனத்தெல்லாம் நிறுத்திட்டு, அந்த விஜய் சேதுபதி படத்துல சொல்லுவாரு, இதுக்கு பேர் என்ன தெரியுமா, எச்ச அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்குது நீ பண்றது. உனக்கு தைரியம் துணி வச்சிருந்தா நேரடியா திட்டிப்பாரு, மறுபடியும் கோத்து விட்டு அலைய விடுவாங்கல்ல, அந்த பயம்.